வணக்கம். இந்தியாவை நோக்கி வந்து கொண்டிருந்த எண்ணெய் கப்பல்கள் மீது நடத்தப்பட்டுள்ள தாக்குதலுக்கு பின்னில் ஹூதிகளா அல்லது ஈரானுக்கு நேரடி தொடர்பு உள்ளதா என்ற சந்தேகம் நிலவுகிறது. அந்த கப்பல் இந்திய கொடியுடன் வந்த கப்பல் அல்ல, மாறாக லைபீரியன் கொடி பறக்கவிடப்பட்ட கப்பலாக இருந்தது அது. ஆனால் சவுதியிலிருந்து இந்தியாவிற்கு எண்ணெய் கொண்டு வந்த ஒரு கப்பலாகும் அது. அந்த கப்பல் மீதும் இந்தியாவிற்கு எண்ணெய் கொண்டு வந்த மற்றொரு கப்பல் மீதும் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. அதைத் தொடர்ந்து மிக கடுமையான நடவடிக்கைகளை எடுக்க தீர்மானித்துள்ளது இந்தியா. அரபிக்கடல் பகுதிக்கு இந்திய கடற்படை கப்பல்களை அனுப்பி அப்பகுதி கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வரப்பட்டுள்ளது. அரபிக்கடலிலும் இந்திய பெருங்கடலிலும் ஆட்டம் காட்டலாம் என்று யாரும் நினைக்க வேண்டாம் என்ற ஒரு செய்தியையும் இதன் மூலம் வெளிப்படுத்துகிறது இந்தியா. செங்கடல் உட்பட உள்ள பகுதிகளில் ஹூதிகளின் அனாவசியமான செயல்பாடுகளுக்கு முடிவுகட்ட இந்த நிகழ்வுகள் வழிவகுக்கக்கூடும். இந்த விஷயத்தில் இந்தியாவோடு நாங்கள் இருக்கிறோம் என்று சவுதி இளவரசர் கூறியுள்ளார். இந்தியா களமிறங்கினால் நாங்களும் இந்தியாவோடு சேர்ந்து கொள்வோம் என்று சவுதி இளவரசர் முகமது பின் சல்மான் பாரத பிரதமர் நரேந்திர மோடியிடம் தெரிவித்துள்ளார். அதாவது இந்த விஷயத்தில் இந்தியாவிற்கு அனைத்து வித ஆதரவுகளையும் தெரிவித்துள்ளது சவுதி அரேபியா. முன்பு அமெரிக்கா உலக நாடுகள் அனைத்தும் இந்த விஷயத்தில் தலையிட வேண்டும் என்று அழைப்பு விடுத்திருந்தது. ஆனால் ஒரு நாடு கூட தலையிட்டிருக்கவில்லை என்றாலும் எங்கள் நாட்டை நோக்கி வரும் கப்பல்களை பாதுகாக்கவும் இந்திய பெருங்கடலிலும் அரபிக்கடலிலும் அமைதி நிலவச் செய்ய எங்களால் முடியும் என்று உலகிற்கு தெரிவித்துள்ளது இந்தியா. இதன் மூலம் இந்தியாவின் இந்த அதிரடி முடிவிற்கு முழு ஆதரவை தெரிவித்து இந்தியாவோடு ஒத்துழைக்க தயாராகிவிட்டது சவுதி அரேபியா. மத்திய கிழக்கு நாடுகள் இந்த விஷயத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். எங்கிருந்து எண்ணெய் கப்பல்கள் புறப்படுகின்றனவோ அவர்களின் வர்த்தக நோக்கங்கள் முக்கியமாகும். அந்த நாடுகளின் நிலைநிற்பே எண்ணெய் வர்த்தகத்தை அடிப்படையாக கொண்டதாகும். அவ்வாறு எண்ணெய் வர்த்தகத்திற்கு இடைஞ்சல் ஏற்பட்டால் அது வாங்கும் நாடுகளை விட விற்கும் நாடுகளுக்குத்தான் அதிக பாதிப்பை ஏற்படுத்தும் என்று மத்திய கிழக்கு நாடுகளை எச்சரித்துள்ளது இந்தியா. காரணம், இந்தியாவிற்கு எண்ணெய் வாங்குவதற்கான மற்ற வழிகள் நிறையவே உள்ளன. அதனால் இந்த விஷயத்தில் மிகுந்த கவனம் செலுத்தவும் இந்தியாவோடு ஒத்துழைக்கவும் தீர்மானித்துள்ளன சவுதி அரேபியா உட்பட உள்ள நாடுகள். அது மட்டுமல்ல, மற்றொரு மிக முக்கியமான விஷயமும் உள்ளது. அதாவது மத்திய கிழக்கின் அரசியல் சூழல் நாம் நினைப்பது போன்றது அல்ல. உதாரணத்திற்கு இஸ்ரேல் பலஸ்தீன் விஷயத்தில் இஸ்லாமிய நாடுகளுக்கு இஸ்ரேல் மீது அதிருப்தி இருந்தாலும் அங்குள்ள அரசியல் சூழல் என்ன, எதனால் அத்தகைய பிரச்சனைகள் ஏற்படுகின்றன என்பதெல்லாம் அந்த நாடுகளுக்கு நன்றாக தெரியும். ஈரானுக்கும் சவுதிக்கும் இடையே நடக்கும் பலப்பரீட்சை தான் இந்த பிரச்சனைகள் அனைத்திற்கும் அடிப்படையான காரணம். அதேபோல சிரியா உட்பட பிரச்சனை நடக்கும் எந்த நாட்டை எடுத்துக்கொண்டாலும் எந்த பகுதியை பார்த்தாலும் அங்கு ஆயுத குழுக்களாக உள்ளவர்கள் இந்த இரு நாடுகளின் ஆதரவை பெற்றவர்களாக இருப்பார்கள். ஒரு தரப்பு ஈரானை ஆதரிக்கக்கூடியவர்களாகவும் மற்றொரு தரப்பு சவுதியின் ஆதரவை பெற்றவர்களாகவும் இருப்பார்கள். குறிப்பாக இந்த ஹூதி ஆயுத குழுவை எடுத்துக்கொண்டாலும் அவர்கள் இஸ்ரேலுக்கு எதிராகவோ அல்லது யூதர்களுக்கு எதிராகவோ போராடுவது போல் தோன்றும். ஆனால் ஏமன் நாட்டு அரசியல் சூழலை முழுமையாக தெரிந்து கொண்டால் ஹூதிகள் உண்மையில் யாருக்கு எதிராக போராடும் ஒரு குழு என்பது புரிய வரும். அங்கு ஹூதிகளின் சியா பிரிவுக்கும் ரிபப்ளிக் ஆஃப் ஏமனின் சன்னி பிரிவுக்கும் இடையேதான் போராட்டம். அந்த இரண்டு பிரிவுகளுக்கும் இடையே அதிகாரத்திற்காக நடக்கும் போராட்டம் தான் ஏமன் நாட்டில் உள்ள பிரச்சனை. அந்த நாட்டின் மொத்த மக்கள் தொகையில் அறுபத்து ஐந்து சதவிகிதம் வரை சன்னி பிரிவும் முப்பத்து மூன்று சதவிகிதம் வரை சியா பிரிவினரும் உள்ளனர். சியா பிரிவை பிரதிநிதித்துவப்படுத்தும் பிரிவுதான் ஹூதிகள். அதே நேரம் சன்னி பிரிவின் பிரதிநிதியாக ரிபப்ளிக் ஆஃப் ஏமன் என்ற ஆட்சி அமைப்பு உள்ளது. எனவே அங்கு அடிப்படை விஷயம் அதிகாரத்திற்கான போராட்டம் தான். அவர்களில் ரிபப்ளிக் ஆஃப் ஏமனுக்கு சவுதி அரேபியா ஆதரவளிக்கிறது. அதே நேரம் ஹூதிகளை ஈரான் ஆதரிக்கிறது. நாடுகளுக்கிடையான இத்தகைய பல பரீட்சையில் இந்தியா போன்ற நாடுகள் தலையிடுவதில்லை. இந்தியா ஈரானுடனும் சவுதியுடனும் ஒரே மாதிரியான நட்பை கொண்டுள்ளது. ஆனால் இந்தியா உட்பட உள்ள வர்த்தகத்துறையில் முக்கியமான நாடுகளின் கப்பல்களுக்கு பாதுகாப்பில்லை என்ற நிலை வந்தால் அது ஈரான் அல்ல, எந்த நாடு அதன் பின்னில் இருந்தாலும் அப்போது இந்தியா அந்த விஷயத்தில் தலையிடும், தக்கதான நடவடிக்கைகளை எடுக்கும். ஹூதிகளின் இத்தகைய தாக்குதல்களுக்கு முடிவு கட்ட இந்தியாவால் முடியும். சவுதி மட்டுமல்ல, அனைத்து நாடுகளும் இந்தியாவிற்கு ஆதரவாக ஒன்றன் பின் ஒன்றாக களமிறங்குவார்கள். அதற்கான திறன் இந்திய கடற்படைக்கு உள்ளது என்பது அனைத்து நாடுகளுக்கும் தெரியும்.